நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பதை குறித்து கவனமாயிருங்கள். உள்ளவர்களுக்கு இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். இந்த வார்த்தைகள் உலக சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் அல்ல. பணம், பொருள் நிறைக்கிறவர்களுக்கு இன்னும் நிறைய கொடுக்கப்படும், ஏழையாக இருக்கிறவர்கள் இன்னும் ஏழையாவார்கள், ஒன்றுமில்லாதவர்கள் என்று கருத்தில் கொள்ளக்கூடாது. இது கடவுளுடைய அருள் சார்ந்தது. முதலிலே முதல் இதற்கு முன்பு வருகின்ற அந்த வார்த்தையை நீங்கள் எதை கேட்கிறீர்கள் என்பதை குறித்து கவனமாயிருங்கள். கேட்பது என்பது பிறர் சொல்வதை கேட்பது எல்லாரும் நமக்கு புரியும். ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு சொல்வது கடவுளுடைய வார்த்தையை கேட்பது. கடவுளுடைய வார்த்தையை கேட்பதனால் வருகின்ற அருள். கேட்கிற பொழுது இன்னும் வாசிப்போம், இன்னும் கேட்போம், இன்னும் பதிலளிப்போம், இன்னும் சிந்திப்போம். நம்முடைய பதிலும் பல மடங்கு கூடும். படிக்க படிக்க, வாசிக்க வாசிக்க, கேட்க கேட்க அருள் அதிகமாகி அதிகமாகி கடவுளுடைய வார்த்தையை செவிமடுப்பதனால் இன்னும் அதிகமாக அருள் கொடுக்கப்படும். அது நம் வழியாக செயல்படுத்தப்படும். கடவுள் நம்மை செயல்படுத்துவார். கடவுளுடைய வார்த்தையை கேட்காமலே இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று சொல்கிறது. கடவுளுடைய வார்த்தையை கேட்காமலே நான் இருந்தால் அருள் குறைந்து போய்விடும். கடவுளை விட்டு விலகி சென்று விடுவோம். மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியது இது. இதற்கு என்ன செய்யலாம்? முதலிலே புதிய ஏற்பாட்டு நற்செய்தி நூலில் ஏதாவது ஒரு நூலை எடுத்து வாசிக்கலாம். வாசித்து அதிலே கடவுள் நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அல்லது திருத்தூதர் பணி நூலை எடுத்து வாசிக்கலாம். தொடக்க கால திருச்சபை எப்படி இருந்தது என்பதை பற்றி புரிந்து கொண்டு அதற்கு நம்முடைய பதில் என்பதை நம்முடைய வாழ்விலே காண்பிக்கலாம். இல்லையென்றால் புனித பவுல் அடியாருடைய திருமுகங்களை ஒன்று ஒன்றாக வாசிக்கலாம். இப்பொழுது திருவிவிலியத்திலே எல்லா நூல்களுக்கு முன் முன்பு அது எந்த பின்புலத்தில் எழுதப்பட்டது, எப்பொழுது எழுதப்பட்டது, ஏன் எழுதப்பட்டது என்ற விளக்கமெல்லாம் இருக்கிறது. அதை படித்து கொண்டால் இன்னும் புரிய முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவே வாசிப்போம், கேட்போம், பதில் சொல்வோம். நம்மிடம் நிறைய இருக்கிறது, இன்னும் நமக்கு கொடுக்கப்படும். இறைவன் இன்னும் வாழ்த்து பெறுவாராக.